வணக்கம், இது நம்ம R G Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சுவையான திண்டுக்கல் மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறதுங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரியான பிரியாணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா இந்த பிரியாணிக்குன்னு சில சில டிப்ஸ்லாம் இருக்குது. அதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மட்டன் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஆயிலும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்க்குற ஆயிலும் நெய்யும் ஈவனாக இருக்கணும், அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஹாஃப் கேஜி தான் மட்டன் பிரியாணி பண்ண போகிறேன், அதனால ரெண்டு ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ரைஸ் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. அதாவது ஆயில் வந்து லைட்டாக சூடான உடனே இந்த மசாலாவை நம்ம சேர்த்தணும், வரமிளகாத்தூளை சேர்த்தணும். ஆயிலை ரொம்ப ஹை ஹீட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா நாம் சேர்த்து இந்த வரமிளகாத்தூள் வந்து தீஞ்சு போயிடும். ஸோ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகாயை கீறி சேர்த்துருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நான் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். நான் சொல்கிற அளவுகள் எல்லாமே ஹாஃப் கேஜிக்கு ஹாஃப் கேஜிக்கு மட்டும்தான் சூட் ஆகும். ஸோ நீங்கள் எதுக்கு நீங்கள் எவ்வளோ அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லாமே எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவோ கம்மியாகவே எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம சேர்த்த இந்த பெரிய வெங்காயத்தை நல்லா ஆயிலை வதக்கிக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம் டு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, ஏன்னா மசாலாஸ் நம்ம முன்னாடி சேர்த்துருக்கோம், அது தீஞ்சிரும். அப்புறம் பிரியாணியோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நான் திரும்ப திரும்ப மென்ஷன் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. பாருங்கள், இந்த அளவு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். இப்போது நாம் சேர்த்த புதினா ஆயிலை வந்து நல்லா வதங்கணும்.
பாருங்க, புதினா வந்து வதங்கிருச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பிரியாணி அப்படின்னாலே புதினா தான் ஜாஸ்தியாக இருக்கும், கொத்தமல்லி கம்மியாக தான் போடணும். இப்போது கொத்தமல்லியும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா வதங்கிருச்சு. நான் ஒரு கால் கப்பு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் ஒன்று ரெண்டு பல்ஸ் மட்டும் அப்படியே கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, நல்லா நைஸ் பேஸ்ட் மாதிரி இருக்கக்கூடாது. கொர கொர கொரன்னு அரைச்சிட்டு எடுத்துக்கணும். ரெண்டு பல்ஸ் மட்டும் விட்டால் போதும். இப்போது இந்த நம்ம சேர்த்தோம் இல்லைங்களா இந்த சின்ன வெங்காயம், அதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். திண்டுக்கல் ஸ்டைல் மட்டன் பிரியாணிக்கு சின்ன வெங்காயம் தாங்க டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி நீங்கள் இதில் ஆயிலில் சேர்த்து நல்லா வதக்கி அதுக்கப்புறம் மட்டன் பிரியாணி பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஹாஃப் கேஜி பிரியாணிக்கு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் போதுமானது. இப்போ நம்ம சேர்த்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதையுமே நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கப்புறம் அடுப்பை வேணால் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் போல் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ரெண்டு பெரிய தக்காளி எடுத்து பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட சின்ன சின்ன தக்காளி இருந்துச்சுன்னா அது ஒரு மூணு தக்காளி மட்டும் சேர்த்தா போதும். பிரியாணிக்கு தக்காளி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்கணும், அப்போ தான் வந்து பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளியை வந்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் மட்டும் நல்லா வதங்கினா போதும். இதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். நல்லா வீட்லேயே ரெடி பண்ண கெட்டி தயிருங்க. அது வந்து ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் போல் நான் சேர்த்துக்கிறேன். இப்போது தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சொல்கிற அளவுகள் எல்லாமே ஹாஃப் கேஜிக்கு தான். ஸோ நீங்கள் ஒன் கேஜி எடுக்கிறீங்கன்னா அப்படியே டபுளாக நீங்கள் அளந்துக்கோங்க. இப்போ தயிர் வந்து அந்த கட்டிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இல்லாமல் நல்லா வதங்கணும். அந்த அளவு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தயிர் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கலந்து விட்டுட்டு அடுப்பை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ சில மசாலாஸ் நம்ம அரைக்க போகிறோம், அதனால அடுப்பு ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். ஸோ மசாலா அரைக்க என்னெல்லாம் எடுத்திருக்கேன் அப்படின்னா இங்கே பாருங்கள், பட்டை பட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பட்டையாக இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு பட்டை எடுத்துக்கோங்க. என்கிட்ட சின்ன சின்னதாக இருக்குது, அதனால ஒரு அஞ்சு கிராம் அளவு நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஏலக்காய் ஏலக்காய் வந்து ஒரு ஏழு ஏலக்காய் எடுத்திருக்கேன். கிராம்பு வந்து ஒரு பன்னெண்டு கிராம்பு. அதுக்கப்புறம் ஸ்டார் பூ இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து முழு பூவாக எடுத்தீங்கன்னா மூணு பூ எடுத்துக்கோங்க. நான் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஒரு மராட்டி மொக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்பாசி சும்மா கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஜாதி பத்திரி ஒன்றே ஒன்று போட்டுக்கோங்க, முடிஞ்சால் அரை கூட போட்டுக்கோங்க, ஒன்று போதும் இதுக்கு, சரிங்களா. இதுதான் இந்த திண்டுக்கல் மட்டன் பிரியாணியோட டேஸ்டே சீக்ரெட் மசாலாவே இதுதான். இப்போ இதை வந்து நம்ம நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். நம்ம மசாலா அரைக்கிறதுலையும் சில பக்குவம் இருக்குங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் அரைச்சிட்டு வரணும். இதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம சாந்து மாதிரி அரைக்க போகிறோம். பாருங்கள், நல்லா இந்த பதத்துக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிறது எல்லாமே கொஞ்சம் கம்மி கம்மியாக சேர்த்துருக்கனால பவுட்ரு மாதிரி அரைக்க முடியாது. இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்படி கொர கொரப்பாக சேர்த்திங்கன்னா தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலாவில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணு தான் அதிகமாக இருக்கணும். மீதி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துருக்கோம். சரி, இப்போ இந்த மசாலாவை நம்ம பிரியாணியில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம். தயிர் வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த மசாலா சாந்து, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணிட்டு வந்த இந்த மசாலாவை கிரேவியோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்படியே நீங்கள் வதக்கும் போதே பிரியாணியோட வாசம் செம்மையாக இருக்குங்க. ஒரு தடவை கண்டிப்பாக இந்த திண்டுக்கல் மட்டன் பிரியாணியை இதே ஸ்டைலில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பிரியாணி அப்படின்னாலே திண்டுக்கல் மட்டன் பிரியாணி தான் செய்வீங்க. இப்போது மசாலா வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நான் வந்து மட்டனை சேர்க்க போகிறோம். நான் வந்து பிரியாணிக்கு ஒரு ஹாஃப் கேஜி மட்டன் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இந்த மசாலாஸ் கூட நான் சேர்த்துக்க போகிறேன். இந்த மட்டனை வந்து நம்ம பாயில் பண்ணி அதுக்கப்புறம் பிரியாணியில் சேர்க்கலை, ஸ்ட்ரைட்டாக மசாலா கூட சேர்த்துட்டோம். ஏன்னா அப்போ தான் இந்த மட்டனில் மசாலாஸ்லாம் இறங்கி பீஸ் சாப்பிடவே சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் பாயில் பண்ணலை, மசாலாலேயே சேர்த்து பாயில் பண்ணிட்டு தான் நம்ம பிரியாணி ரெடி பண்ண போகிறோம். இப்போ மட்டன் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மட்டனை வந்து மசாலா கூட நல்லாவே பெதறியாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது மட்டன் வந்து நல்லா பாயில் ஆகணும். அதுக்காக நான் வந்து பிரியாணிக்கு நம்ம எடுக்கும் பார்த்தீங்களா தண்ணி, அதில் பாதி அளவு தண்ணியை முன்னாடியே ஊற்றிட்டு மட்டனை வந்து நல்லா வேக வச்சுக்கிறோம். இப்போ ஒரு ஐநூறு கிராம் நீங்கள் பிரியாணி ரைஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் கேஜி ஐநூறு கிராம் வந்து நீங்கள் ரைஸ் எடுக்கிறீங்கன்னா அதே ஈவனாகவே தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மட்டன் வந்து நம்ம முன்னாடியே பாயில் பண்ணலை, அதனால நம்ம கொஞ்சம் பாதி தண்ணி இதில் சேர்த்து நம்ம பாயில் பண்ணோம்னா கொஞ்சம் தண்ணி சுண்டிரும். அப்போ நானூற்றம்பது கிராம் அதுவே வந்துடும். அதனால இப்போ மட்டன் வந்து நல்லா பாயில் ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம்.
இப்போது அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் மட்டன் வந்து நல்லா குக் ஆகிட்டு வர்றதுக்கு. எடை எடைக்கு நீங்கள் வந்து மூடி எடுத்து நல்லா மட்டனை கிளறி விட்டுக்கோங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்துட்டு இது நல்லா குக் ஆகட்டும். திண்டுக்கல் மட்டன் பிரியாணிக்கு ஜீரக சம்பா ரைஸ் தாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு ஹாஃப் கேஜி அளவு சீரக சம்பா ரைஸை மட்டன் வந்து நம்ம மசாலாஸில் சேர்க்கும்போது நான் வந்து ரைஸை ஊற வச்சுட்டேன். ஏன்னா மட்டன் வேகிறதுக்கு குறைஞ்சது இருபது நிமிஷமாவது ஆகும். ஸோ இந்த ரைஸும் இருபது நிமிஷம் மட்டும் ஊறுனா போதும். பாருங்கள், இப்போ நல்லாவே ஊறிடுச்சு. அதே மாதிரி இந்த ரைஸை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போ வாஷ் பண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஏன்னா இந்த தண்ணியை தான் நம்ம பிரியாணியில் சேர்க்க போகிறோம். அப்போ பிரியாணியோட டேஸ்ட்டு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த ரைஸ் ஊற வச்சோம் பார்த்தீங்களா, இந்த தண்ணியை நம்ம சேர்க்க போகிறோம். இப்போது இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மூடியை ஓப்பன் பண்ண போகிறோம். மூடியை இப்படி திறக்காதீங்க, அனல் அடிச்சிரும். இப்படி திறந்தீங்கன்னா அனல் அடிச்சிரும். அதனால் மூடியை இப்படி இழுக்கணும், அப்போ தான் ஆவி படாமல் இருக்கும். இப்போது மட்டன் வெந்துருச்சான்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா இருபது நிமிஷத்தில் மட்டன் வந்து சூப்பராகவே வெந்துருச்சு. நீங்கள் மட்டனை ஒரு இருபது நிமிஷம் குக் பண்ணும்போது பத்து நிமிஷம் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கனாலே மட்டன் சூப்பராகவே குக் ஆயிரும். பாருங்கள், மட்டன் சூப்பராகவே குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து அரிசி அலசின தண்ணியை தான் மீதி பாதி தண்ணியை சேர்க்க போகிறேன். எனக்கு பிரியாணி ரைஸ் வந்து இதில் வந்து ஒரு ஒன்றே கால் வந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒன்றே கால் ஊற்றிட்டு மட்டனை வேக வச்சுட்டேன். அடுத்த ஒன்றே கால் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரைஸ் வாஷ் பண்ண பார்த்தீங்களா, அந்த தண்ணியை நம்ம இதில் சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நார்மலாக நம்ம பிரியாணி பண்ணும்போது மட்டனை வந்து முன்னாடியே குக் பண்ணிடுவோம். அதனால வந்து தண்ணி வந்து கம்மியாக சேர்க்கணும்னு சொல்லியிருப்போம். இப்போ வந்துட்டு மட்டனை நம்ம வந்து மசாலாவோடு சேர்த்து குக் பண்ணும்போது மட்டன் வேகிற அளவாவது நமக்கு தண்ணி வேணும். அதனால தான் நீங்கள் அரிசி எவ்வளோ அளந்துருக்கீங்களோ அப்போ ஐநூறு கிராம்னா ஈவனாக அதே அளவு தண்ணி ஆயிரம் கிராம் டபுள் மடங்கு அப்படியே ஊற்றிடுங்க. அப்போ தான் மட்டனும் குக் ஆகிட்டு பிரியாணியும் கரெக்டாக உதிரி உதிரியாக வெந்திருக்கும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா ஒரு கொதி வரட்டும். இதையும் ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உப்பு காரம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு லெமன் ஜூஸ் சேர்த்துக்க போகிறோம். ஒரு லெமனை பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த சீரக சம்பா ரைஸ், இதையும் வந்து இது கூட சேர்த்துக்க போகிறோம்.
ரைஸ் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பையும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி அரிசி வந்துட்டு ஹாஃப் பாயில் குக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம தம் போட போகிறோம். பிரியாணி அப்படின்னாலே ரைஸும் மட்டனும் ஈவனாக இருக்கணும். அப்போ தான் பிரியாணி வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து ஹாஃப் கேஜி மட்டன் எடுத்திருக்கேன்னா ஹாஃப் கேஜி ரைஸ் வச்சுட்டு பிரியாணி பண்ணியிருக்கேன், திண்டுக்கல் மட்டன் பிரியாணி. ஸோ இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போது தண்ணி வந்து நல்லா சுண்டணும் இல்லைங்களா, அதனால் இதை ஒரு மூடி போட்டு மூடிட்டு எடை எடைக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் ஆகட்டும். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி தம் போட ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு தம் போட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான். இது ஒரு சேஃப் பண்ணிக்கோங்க. சேஃப் பண்ணிட்டு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வச்சிங்கன்னா தம்க்கு சூப்பராகவே ரெடி ஆயிரும். ஃபைனலாக அப்படியே இது மேலே கொஞ்சம் புதினா புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி இது மேலே ஒரு வெயிட் வச்சிடலாம். வெயிட் வைக்கிறதுக்காக நல்லா சுடுதண்ணி காய வச்சு அதை அப்படியே மூடி போட்டு மூடி வெயிட் வச்சுருக்கேன். இப்போ ஒரு முப்பது நிமிஷம் கழித்து நம்ம தம் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், ஒரு முப்பது நிமிஷம் தம்க்கு அப்புறம் பிரியாணி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் பாருங்கள் ரைஸ்லாம் குழையாமல் அப்படியே உதிரி உதிரியாக சூப்பராகவே பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அந்த முப்பது நிமிஷம் நம்ம தம் விடுறோம் இல்லைங்களா, அதில் வந்து இருபது நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தம்லேயே வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் இப்போ நான் தம் போட்டேன். கரெக்டாக முப்பது நிமிஷம் ஆகிடுச்சு. நானும் தம் விட்டு எடுத்ததுக்கப்புறம் பார்க்குறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக திண்டுக்கல் மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியான திண்டுக்கல் மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சமாக தயிர் பச்சடியும் எக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.